ரைட்.
இல்லை, மேடம் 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 எடுத்துட்டு கொடுத்துருக்கேன். எனக்கு கேட்டு எடுத்துட்டேன்.
இது எங்களை நாங்கள் வளமை எடுத்து போடுறோம். நாங்கள் தவறாக சார் எடுத்து போடுறோம். நாங்கள் தெரியும் உங்களுக்கு. எங்களுக்கு விள
இங்கிலீஷ்ல தந்திருக்கிறேன் தானே.
இங்கிலீஷ் இல்லை, ஹிந்தி.
இல்லை, விளங்கல, எங்களுக்கு ஒன்றுமே விளங்கல. நீங்கள் சொன்னீங்கன்னா விளங்குவார், உதவியாக இருக்கும். முதல் நியூஸ் போடுறோம். ரெடியா?
ம் சரி.
இன்றைய தினம்
இன்றைய தினம் ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு தடுப்பு காவல் வைக்கப்பட்டிருந்த நிலையில இன்றைக்கு ஒரு மாதம் முடிஞ்சது. திருப்பி மேலும் ஒரு ஒரு மாதத்துக்கான தடுப்பு காவல் நீடிப்பது தொடர்பாக சிஐடி டிடென்ஷன் ஆர்டர், இப்போ ஜனாதிபதியால் கையெழுத்திடப்பட்ட டிடென்ஷன் ஆர்டரை கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் மேலும் அன்று மேலும் ஒரு ஒரு மாதத்துக்கான தடுப்பு காவலை நீடிச்சிருக்குது. மற்றது சந்தேக பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய உடலிலிருந்து எடுக்கப்பட்ட இரத்த மாதிரிகள் உட்பட்ட மாதிரிகளை கொழும்பு ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட தொடர்பான அறிக்கையை இன்றைய இன்றைய தினம் சிஐடி மன்றில் சமர்ப்பிச்சவ. அதை விட சந்தேக நபர் நபர்கள்ட்ட இருந்தும் அவர்களுடைய உறவினர்கள்ட்ட இருந்தும் எடுக்கப்பட்ட கைத்தொலைபேசி, டேப் மற்றது லேப்டாப் போன்ற பொருட்களை கொழும்பு பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு சமர்ப்பித்து அது தொடர்பான அறிக்கையும் கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். இன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் நடைபெறதால அங்கிருந்து சந்தேக நபர்களை கொண்டு வரதுக்கு பாதுகாப்பு சூழ்நிலை கருதி அங்கே உள்ள கிட்ட உள்ள ஒரு நீதவான் நீதிமன்றத்தில் அவர்களை முற்படுத்துறதுக்கான கட்டளையை கேட்டிருந்தவ. அதன் அடிப்படையில் கௌரவ மன்று வந்து கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்னால் அவர்களை முற்படுத்த முற்படுத்தவும் அது தொடர்பான கட்டளையை இங்கே இருந்து ஃபேக்ஸில் பிரதான நீதவான் நீதிமன்றத்துக்கு அனுப்பவும் கட்டளை போட்டது.
டெக்கோவால் அழிச்ச சொந்தம்.
மற்றது ஜேஎம்ஓ ஜேஎம்ஓடைய வைத்திய அறிக்கையும் இன்றைய தினம் ஏற்கனவே மன்றில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதனால மருத்துவ மரண விசாரணை தொடர்பான அறிக்கையை உரிய விரை கட்டளையை உரிய விரைவில் மேற்கொ வழங்குறதாக கௌரவ நீதவான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
மற்றது வந்து இது பெக்கோ தடயம் அழிச்ச தொடர்பாக கதைக்கப்பட்ட
தடயங்கள் தடயங்கள் அடித்து
தடயம் அளித்த தொடர்பாக சொல்லப்பட்டது. ஆனால் அது தொடர்பாக இன்னும் யாருமே போலீசில் முறைப்பாடு கொடுக்கவில்லை. அதனால த தங்களுக்கு தகவல் தெரிந்தாக்கள் அப்படி உண்மையிலேயே தடயங்களை தடயங்கள் அளித்ததில்லை, அந்த இடத்தை துப்புரவு செய்த தொடர்பாக தான் சொல்லப்பட்டது. அதனால அப்படி உண்மையிலேயே நடந்திருந்தால் போலீசாருக்கும் சிஐடிக்கும் உரிய தகவல்களை வழங்குமாறு கௌரவ நீதவான் அவர்கள் கூறினார்.
மற்றது அந்த அடுத்த தவணை எத்தனை தேதி?
இப்போ.
அடுத்த தவணை பன்னிரெண்டாம் தேதி எட்டாம் மாதம்.
எட்டாம் மாதம்.
DO DO வழங்கப்பட்டதுக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்ததா?
வேறு என்ன?
எதிர்ப்பு தெரிவித்ததில்லை. இன்னும் விசாரணைகளை இன்னும் விரைவுபடுத்த வேண்டும். தனியே டிடென்ஷன் ஆர்டரை மேலதிக நீட்டிச்சு கொண்டு போறதை விட, ஆனால் கௌரவ மன்றால அவர்களுடைய விசாரணைகள் மேற்கொள்வதாகவும் அது தொடர்பான எங்களுக்கு சந்தேகம் இருந்தது. பாதிக்க பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு அவர்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் எனவும் எங்களுக்கு கூறப்பட்டது.
உங்களுக்கு என்ன பேர்?
அம்பிகா ஸ்ரீதர்.